Hi friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காரசாரமான நண்டு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம இதில் மிளகு சேர்த்து பண்ணுறதுனால சளியெல்லாம் வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த நண்டு சூப் அடிக்கடி கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அவங்க உடம்புல எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காகவே க்ரியேட் ஆகிடும். டாக்டர் கிட்டலாம் போனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க நண்டு சூப் வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு 10 போல் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 4 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதையும் 1 2 அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் பீச்சில் வந்து மீன் வாங்க போனோம். அப்போ இந்த நண்டு வந்து எங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. குட்டி குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ இதை வச்சு தான் இப்போ நாங்கள் வந்து சூப் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த நண்டை வந்து 1 2 தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோட சாறு வந்து நல்லா இறங்கி நண்டு சூப் டேஸ்ட்டாக இருக்கும். இந்தளவு நல்லா தட்டி எடுத்திருக்கேன். எல்லா நண்டுகளையும் அந்த மாதிரி 1 2 தட்டி எடுத்தாச்சு. இப்போது நம்ம நண்டு சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த விழுதை உள்ளே சேர்த்த பிறகு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அந்தளவு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம இதுக்கு வந்து ஓரளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அது கொதிக்க கொதிக்க அந்த தண்ணியெல்லாம் வற்றிரும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நண்டு தொக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல்லையே நண்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்ற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது முக்கால்வாசி வந்து மசாலா வடை எல்லாமே போயிடுச்சு. இதில் நம்ம தட்டி வச்சிருக்கிற நண்டை உள்ளே சேர்த்துக்கலாம். நண்டு வேகிறதுக்கு ஒரு 5 to 7 நிமிஷம் தான் ஆகும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு சிலர் வந்து நண்டை நல்லா ஆட்டி அதோட சாறை மட்டும் ஃபில்டர் பண்ணி செய்வாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி செய்யலை. ஏன்னா நமக்கு நண்டே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் 1 2 தட்டி போட்டு செஞ்சுட்டேன். இப்போது இது நண்டோடு சேர்த்து இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவு வத்திருக்கு. சூப் வந்து ஓரளவு திக்காக இருக்குது. இதில் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லித்தழை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தழை சேர்க்கும்போது நண்டு சூப் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். நண்டு நல்லா வெந்து சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்மளோட காரசாரமான நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.